வணக்கம். Tirunelveli thoothukudi நாடாளுமன்ற மக்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு பணிவோடு வாழ்த்துகிறேன். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நான் தூத்துக்குடி திருநெல்வேலியில போட்டியிடுகிறேன். ஏனென்றால் திரு நாசரேத்து Tirunelveli thoothukudi எனக்கு பூர்வீகம். நான் படித்தது நாலாம் கிளாஸ் வரைக்கும் பண்ணை விளை, பண்டார விளை, அதில் இந்து ந நடுநிலைப் பள்ளியில் படித்தேன். என்னுடைய தகப்பனார் அதில் இருபது வருஷம் டக்கர் ஹையர் செகண்டரி ஸ்கூல் பண்ணை விளையில் ஆசிரியராக பணிபுரிந்தார்கள். சாத்தான்குளம் புலமாடன் செட்டியார் ஸ்கூலில் எங்கள் அப்பாவுடைய அப்பா படித்தாங்க. அவங்களுடைய கிளாஸ்மேட் பெஞ்ச்மேட் தான் வால்டர் தேவாரம் அவர்கள். அவங்க பண்டாரபுரம், பண்ட சாத்தான்குளம் பக்கத்தில் உள்ள பண்டாரபுரம். அவர்கள் ஆண்டவர் இயேசுவை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டு அவர்கள் ஒரு csi பாதிரியாராக செயல்பட்டார்கள். வைராக்கியமுள்ள ஊழியராக செயல்பட்டார்கள். அதில் சுப்பிரமணியபுரம், அம்தராங்குடி மற்றும் இந்த பக்கம் எல்லாமே என்னுடைய உறவினர்கள் தான். ஆகவே எதற்காக thoothukudi என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் ஞானஸ்நானம் பெற்றது பண்ணைவிளை பங்களா ஆலயத்தில். அடுத்தாப்புல திருமணமானது மூக்குப்பீரி சர்ச்சில். அதில் எனக்கு திருமணமானது மூக்குப்பீரி, எங்கள் மாமியாருடைய ஊர் நாலுமாவடி, என்னுடைய கோபிரதருடைய ஊர் நாலுமாவடி. ஆக சுற்றுப்புறத்தில் இருக்கிறனால நான் இந்த ஊரில் நான் ஏற்கனவே கடந்த வருஷம் நாங்கள் என்னுடைய மனைவிக்கு நாமினேஷன் தாக்கல் பண்ணோம். சில தவறுகள்னால அது இப்போ தள்ளுபடி ஆகினது. அதாவது உள்ள என்டர் பண்ண முந்தையே மூன்று ஒன்று உள்ளே வர முடியாதுன்னு சொல்லி தடுக்கப்பட்டது. அதில் இந்த தேர்தலில் நான் இருக்கிறோம். அதே போல் எனக்கு வாக்குரிமை வந்து நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி இட்டேரில் இருக்குது. ஆகவே Tirunelveli ஏற்கனவே ரெண்டு தொகுதியில் நான் எலெக்ஷன் நின்றுருக்கிறதுனால இங்கிருந்தே வரும்போது பிரச்சாரம் பண்ணி வருவதாக நான் கருதி இருக்கிறேன். ஆகவே நீங்கள் எல்லாரும் மனதில் நினைக்க வேண்டிய ஒரு காரியம், திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் பிஜேபியோட கூட்டாட்சியில் இருந்தவர்கள். அதாவது அதிமுகவாவது கூட்டாட்சியில் இல்லை, கூட்டணியில் இருந்தாங்க. திமுக அரசாட்சியிலே பங்கு பெற்றாங்க. இரண்டு பேருமே சுயநலவாதிகள் தான். இவர்கள் எந்த நேரமும் மேலே பணிய வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா இரண்டு பேருடைய மடியிலும் கனம் இருக்கிறது. ஊழல் பெருச்சாளிகள் ஊழல் செய்து கோடி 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 கோடியா லட்சம் கோடி கோடியாக அடித்து வைத்திருக்கிறார்கள். இரண்டு கட்சிகளும் ஒன்றுக்கொன்று தலைத்தது அல்ல, இரண்டு கட்சிகளும். ஆகவே கர்த்தருடைய கிருபையினால இந்த Godfrey noble ஒரு கட்சி ஆரம்பிக்க வைத்தார். தேவ ஒரு தலையிலிருந்து ஒரு முடி கீழே விழுனா தேவ சித்தம் இல்லாம அது விழாது. ஆகவே இந்த கட்சி அரசு பதிவு செய்யப்பட்டது இந்தியா முழுவதும். அதாவது தேசிய கட்சி. காஷ்மீர்லையும் கேண்டிடேட் நிறுத்தலாம், மும்பையிலையும் நிறுத்தலாம். நீங்கள் எங்கு பார்த்து கொண்டாலும் கேளுங்க, நான் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் தருகிறேன். நம்ம கட்சி எந்த தே மாநிலத்திலையும் கேண்டிடேட்டை நிறுத்த முடியும். இது தேவன் நடத்தியிருக்கிறார். அதாவது மதவாத சக்திகள் பெருகி வருகிற நேரத்தில் தமிழகத்தில் தூத்துக்குடியில் திருநெல்வேலியில் எவ்வளோ பெரிய அந்த பிரதமர் வரும்பொழுது அந்த தாமரை சின்னமும் பர பரபரக்கிறத பார்த்தீங்கன்னா முழுசும் ஆக்கிரமித்து விட்டார்கள். இதற்கு முழு காரணம் முதல்ல இடம் கொடுத்தது திமுக, இரண்டாவது ஜெயலலிதா அம்மா இடம் கொடுத்தாங்க. அப்புறம் அவங்க அதை விட்டு நான் இனி என் வாழ்க்கையிலே பிஜேபியோட கூட்டணி வைக்கப்பட்டு சொன்னாங்க. அப்புறம் எடப்பாடி தம் மடியில கனம் இருக்கிறதுனால அவங்க அழுத்தி அவரை கட்டாயப்படுத்தி கூட்டணி வைத்து இன்னைக்கு அந்த கட்சியை வளர்த்து விட்டுட்டாங்க. ஆகையினால நீங்கள் நல்லா யோசிக்கணும். நான் தான் கட்சிக்கு தலைவர்.
கரைபடாத கை, ஊழலற்ற கை, இனியும் ஊழல் செய்ய மாட்டேன். எனக்கு வரலாற்றில் பதிவு செய்யப்பட வேண்டும். ஆன்மீகத்திலும் அரசியலிலும், தமிழக அரசியலும் வரலாற்றில் பதிவு செய்யப்பட வேண்டும். என்னுடைய ரோல் மாடல் அன்னை தெரசா, இன்னொரு பக்கம் யார் கரைபடாத கர்ம வீரர் காமராஜர், அது மாத்திரமல்ல அப்துல் கலாம். இவர்கள் மூவரும் கரைபடாமல் வாழ்ந்தார்கள். இவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி இவர்கள் விட்டு சென்ற பணியை செய்வதற்காக தான் சமூக சேவைக்குள் வந்திருக்கேன், சுருட்டுவதற்காக அல்ல. இன்னும் கொஞ்ச காலம் தான் வாழப்போகிறேன். கல்லறையெல்லாம் கட்டி வைத்து ஏழு எட்டு வருஷம் ஆகிவிட்டது. ஆகவே உங்களுக்காக, இனிவரும் சந்ததிக்காக நான் போர்க்களத்தில் இறங்குகிறேன். ஆகவே இனி மதவாத ஆட்சிகள் தான் தொடர்ந்து இருக்கும். இன்னும் ஐம்பது வருடம் அவர்கள் தான் முற்றிலுமாக ஆட்சி செய்வார்கள். அவர்கள் கொண்டு வர சட்டத்திட்டங்களை யாரும் எதிர்க்க முடியாது என்ற மெஜாரிட்டி எம்பியாக வந்து எல்லாவற்றையும் செய்வார்கள். ஆனால் அவர்கள் நம்மை தொடும் பொழுது நாம் போய் எதிர்த்து அடிப்பது அடிக்கப் போவதற்காக அல்ல, அதை எதிர்த்து தடுத்து நிறுத்துவதற்கு, பேட்ரியாட் போல அவங்க ஒரு பாம்பு வீசினாங்கன்னா பேட்ரியாட் போல நம்ம தடுத்து நிறுத்துவதற்கு தான் இந்த கட்சி. ஊழலற்ற மத சார்பற்ற ஜனநாயகம். இது ஒரு குறிப்பிட்ட கிறிஸ்துவ சமுதாயத்துக்கு மாத்திரமல்ல, ஊழலை எதிர்க்கிற எல்லாரும் என்னோடு கூட தோள் கொடுக்கலாம். மத சார்பற்ற அவரவர் அவரவருக்கு பிரியப்பட்ட பிரயாணத்துல நாம் செல்லலாம். ஆனா பைபிள்ல இரண்டு வசனம் இருக்கு. ஒன்று வந்து சங்கீதம் நாலு மூணுல வாசித்தீங்கன்னா, தேவ இது கர்த்த சாரி சங்கீதம் பதினாலு சொல்லி தேவன் இல்லை என்கிறவன் மதிகெட்டவன். அதே இது சங்கீதம் நாலு மூணு சொல்லி பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். அப்போ பக்தி உள்ளவர்களை தான் ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? நானும் தான், எங்க அப்பாவும் எல்லாருமே திமுக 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 ஓட்டு போட்டோம். ஆனா பைபிள் என்ன சொல்லுது? தேவன் இல்லை என்கிற மதிகெட்ட, அந்த மதிகெட்டவனை தான் நம்ம ஃபாலோ பண்றோம். இதெல்லாம் நாம் தெளிந்த புத்தியோடு நாம் வெளியே வர வேண்டும். இரண்டு கட்சி நமக்கு தேவையில்லை. நமக்கு நாமே நம்முடைய சொந்த கட்சி. நீங்க பாராளுமன்றத்தில் போய் ஒரு குரல் கொடுக்க வேண்டும், தூத்துக்குடி திருநெல்வேலிக்காக நாம் பேச வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் திமுக அதிமுக அவங்களுடைய தலைமையிட்ட உத்தரவு கேட்க வேண்டும், கொறடாட்ட உத்தரவு கேட்க வேண்டும். ஆனால் நீங்கள் சிந்தியுங்கள், நீங்கள் வாக்களித்தால் நான் பாராளுமன்றத்தில் நம்முடைய சமுதாயத்துக்காக, நம்முடைய மக்களுக்காக, thoothukudi உள்ள நடக்கிற காரியங்களுக்காக நான் குரல் கொடுக்க தேவனிடம் மாத்திரம் கேட்க வேண்டும், ஒரு மனிதனிடமும் கேட்க வேண்டாம். ஆகவே கசப்பு, விரோதம், பகையெல்லாம் தூக்கி தூர விட்டு விடுங்கள். ஒவ்வொரு சமூகத்தில் எவ்வளவு ஒற்றுமையாக இருக்கிறார்கள். நாம் கிறிஸ்தவர்களாய் மற்ற எல்லாரும் ஒற்றுமையா இருப்போம், ஊழலை எதிர்க்கிற ஒற்றுமையா இருப்போம், இஸ்லாமியர்கள் எல்லாரும் ஒற்றுமையாக நாம் செயல்படுவோம். நம்முடைய வாக்கு வங்கி அதிகமாக இருக்கிறது. இந்த தொகுதியில நீங்கள் உங்களுடைய மனதை ஒருமனப்படுத்தி காட்ஃப்ரே நோபலுக்கு நீங்கள் வாக்குப்பட்டீர்கள் என்றால் நீங்கள் புத்திசாலிகள். நீங்கள் நீங்கள் யாருக்கும் அடிமை இல்லை, திமுக அதிமுக அடிமை இல்லை என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்திருக்கிறது. நம்ம சொந்த கட்சி, நம்ம மண்ணிலிருந்து நான் பிறந்து நம்ம மண்ணிலே வாழ்ந்து நம்ம மண்ணுக்காக நான் சாதித்து மடிக்க மடிய போக ஆவலோடு இருக்கிறேன். அவர் எல்லாரும் ஒன்றுபடுங்கள். வேற்றுமை வேண்டாம், நமக்குள் விரோதம், பகைகள், கசப்புகள் வேண்டாம். நாம் இன்னும் கொஞ்ச காலம் இந்த பூமியில் வாழப்போகிறோம், இன்னும் தொடர்ந்து இந்த பூமியிலே வாழப்போவது அல்ல. எல்லாரும் ஒன்றுபடுவோம், கருத்து வேறுபாடுகளை களைந்து எறிவோம். திருச்சபைக்குள்ள பிரிவினைகள்லாம் நீங்க பார்க்காதீங்க, அதுல உள்ள அரசியல்லாம் நீங்க பார்க்காதீங்க. நம்ம எல்லாரும் ஒன்றுபடுவோம்.
Tirunelveli திருமண்டலம், thoothukudi நாசரேத் திருமண்டலம், இன்னும் கத்தோலிக்க திருச்சபைகள், சுவாதீன திருச்சபைகள், அசம்பிளி ஆஃப் காட், பெந்திகாஸ்டல் எல்லாரும் ஒன்றுபடுவோம். தி பெந்தேகோஸ்தே எல்லாரும் அவங்களை வந்து பார்க்க வருவேன். எல்லாரும் ஒன்றுபடுவோம். மதவாதம் தலை தூக்கி நிற்கிறது, மதவாதம் தலை தூக்கி நிற்கிறது. தூத்துக்குடிக்குள், தமிழகத்துக்குள், திருநெல்வேலிக்குள் ஊடுருவி வந்து விட்டது. நம்முடைய பிள்ளைகள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சிறுபான்மை மக்கள் நசுக்கப்படக்கூடாது. சிறுபான்மை மக்களுக்கு விரோதமாக எழும்புகிற அந்த போராயுதங்களை தடுத்து நிறுத்த காட்ஃப்ரே நோபலை கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறார், இறைவன் ஏற்படுத்தி இருக்கிறார். நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். வேற்றுமையை களைந்து தூக்கி எறிவோம். என் மீது கூட ஒருவேளை கசப்பு விரோ விரோதங்கள் இருந்தால், என்னை பற்றி சில அவதூறுகள், பொய்யான அவதூறுகளை பார்த்து நம்பி ஒருவேளை என்னை வெறுத்திருந்தாலும் இதெல்லாம் தூக்கி ஓர வைத்து விடுங்கள். இது போர்க்களத்தில் இருக்கிறேன். ஒரு பைசா கூட யாரிடம் நான் எதிர்பார்த்து நிற்கவில்லை. எவ்வளவோ ஆஸ்திகளை விற்று விற்று தான் நான் செய்து கொண்டிருக்கேன். என்னோடு பழகிற எல்லாருக்கும் தெரியும். ஆகவே நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். நேரம் சமீபித்திருக்கிறது. நாடாளுமன்றத்தில் thoothukudi நாசரேத்து குரல், Tirunelveli குரல் ஒலிப்பதற்கு என்னை நீங்கள் தேர்ந்தெடுங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார்.